பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் முன்னூற்றி ஐம்பதாவது நாளை அடைந்திருக்கிறது. இந்நிலையில் அந்த போர் ஒரு புது உக்கிரத்தை அடைந்திருக்கிறது. அதை நாம் வைகறை விஷன் சேனலில் விவரித்திருக்கிறோம். கிடைத்த இன்று காலையில் கிடைத்த தகவல் வரைக்கும் சேர்த்து அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதற்காக இந்த சேனலை விட்டுவிடலாம் என்று இல்லை, அதில் சொல்ல அதில் நீண்ட வீடியோவாக போய்விடும் என்பதனால் இதனால் இதிலும் பல தகவல்களை நாம் இடம்பெறச் செய்கின்றோம். அதனால் இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாருங்கள். இப்போ ஹிஸ்புல்லாவோடு நேரடியாக இஸ்ரேல் யுத்தத்தை தொடங்கி இருக்கிறது. இது பற்றிய பல்வேறு கருத்து கணிப்புகளும் பல்வேறு கருத்துக்களும், இந்த யுத்தம் ஏன் என்ற ஒரு கேள்வி, ஹிஸ்புல்லா ஏன் என்ற ஒரு கேள்வி, இப்படி இரண்டு கேள்விகளுக்கு பல இராணுவ நோக்கர்கள் அமெரிக்காவினுடைய டிஃபென்ஸ் இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் வரைக்கும் சேர்ந்து பல தகவல்களை சொல்லியிருக்கிறார்கள். இப்போ ஹிஸ்புல்லாவோடு யுத்தத்தை தொடங்குவதில் நெதன்யாகு மிகவும் முனைப்பாக இருந்தார். தோல்விதான் கிடைக்கும் என்ற நிலையிலும் அவர் இந்த யுத்தத்தை விரிவாக்க வேண்டும் என்பதில் மிகவும் கவனமாக இருந்தார். காரணம், எப்படி ஏனும் யாரையாவது சீண்டி அமெரிக்காவை இந்த யுத்தத்தில் இறக்கிவிட்டால் தனக்கு ஒரு பெரிய ரிலீஃப், ஒரு பெரிய நிவாரணம் கிடைக்கும் என்பது அவருடைய கணக்கு. ரெண்டாவது, காசாவில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் அவருக்கு மிகவும் பெரிய விரக்தியை ஏற்படுத்தியது. நேற்று எல்லா சமூக ஊடகங்களிலும் விஷுவல் மீடியாவிலும் பிரிண்ட் மீடியாவிலும் இருந்தது என்னவென்று சொன்னால், ஜோ கேலண்டோடைய ஒரு அறிவிப்பு. அது என்னவென்று சொன்னால், அவர் நார்தன் காசா நார்தன் இஸ்ரேலுக்கு ஆட்களை அனுப்பும்போது, படை இஸ்ரேலியோட படையை அனுப்பும்போது அவர் சொல்லுகிறார், நாம் காசாவில் வெற்றி பெற வெற்றி பெற முடியவில்லை, அது நமக்கு மிகப்பெரியதொரு தோல்விதான், அதை நாம் ஜீரணித்து கொண்டு இப்பொழுது இந்த நார்தன் இஸ்ரேல் என்று சொல்லக்கூடிய வடக்கு இஸ்ரேல் அழிந்து விடாமல் பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பை ஏற்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்று இந்த உரை நெதன்யாகுவை எப்படி விரக்தியில் ஆழ்த்தியதோ அதே போல இப்பொழுது வடக்கு இஸ்ரேலுக்கு செல்கின்ற இஸ்ரேலிய இராணுவத்தினரையும் ஒரு விதமான குழப்பத்திற்கு ஆளாகி இருக்கிறது. காசாவிலே ஒரு லட்சியத்தை நமக்கு சொல்லவில்லை. அந்த சொல்லப்பட்ட லட்சியம் டனல்ஸை அழிப்பது, சுரங்கப்பாதைகளை அழிப்பது, ஹாஸ்டேஜஸை மீட்பது, ஹமாஸை தடம் தெரியாமல் ஆக்குவது. கடைசியில் எப்படி முடிந்து விட்டது என்று சொன்னால், ஹாஸ்டேஜஸை மீட்பது என்பதை பொறுத்த வரைக்கும், அழைத்து செல்ல அக்டோபர்களில் அழைத்து செல்லப்பட்டவர்களை மீட்பது என்பதை பொறுத்த வரைக்கும் நம்மால் ஒரு நாற்பத்தைந்து பேரை கொலை செய்ய முடிந்தது. அதில் அவர்கள் எங்கே இருக்கிறார்கள், வைக்கப்பட்டு இருக்கிறார்கள் என்பதை கூட லொக்கேட் பண்ண முடியாத ஒரு பயங்கரமான தோல்வியான சூழ்நிலையில் அதை விட்டு வெளியே வந்தோம். ரப்பா இது காசாவை விட்டு வெளியே வந்தோம். அடுத்தது டனல்ஸை பொறுத்த வரைக்கும் முன்னூற்றி நாற்பத்தொன்பதாவது நாள் வரைக்கும் அது மாங்காய் போல இருக்குமா தேங்காய் போல இருக்குமான்னு தெரியாமல் அங்கே அந்த டனல்ஸில் வைக்கப்பட்டிருந்த ஹாஸ்டேஜஸ் வெளியே வந்தவர்களை கேட்டு தெரிவிக்க வேண்டிய தெரிந்து கொள்ள வேண்டிய அளவுக்கு இஸ்ரேலினுடைய இன்டெலிஜென்ஸ் மிகப்பெரிய பலவீனமாக இருந்தது. அது டனல்ஸ் அல்லது சுரங்கங்களை ஒழிப்பதில் அது எந்த வெற்றியையும் பெற முடியவில்லை. அக்டோபர் ஏழுக்கு முன்னாடியே எல்லோரும் சொல்லிவிட்டார்கள், ஹமாஸ் வந்து ஒரு ஐடியாலஜி, அது ஒரு கூட்டம் மக்கள் அல்ல, அழித்து முடித்தவுடன் நாம் வெற்றி பெற்று விட்டோம் என்று சொல்வதற்கு அது ஒரு ஐடியாலஜி, அதை வெல்ல முடியாது என்று. அது ஐடியாலஜி இராணுவ ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் கொள்கை ரீதியாகவும் தன்னால் முடியும் என்று காட்டிவிட்டது. பல இராணுவ நோக்கர்களின் பார்வையின்படி ஹிஸ்புல்லாவிடம் இருக்கக்கூடிய அதே ஆயுதங்கள் ஹமாஸிடம் இருந்திருந்தால் இப்பொழுது யுத்தமும் முடிந்திருக்கும், இஸ்ரேலும் முடிந்திருக்கும் என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஹமாஸ் இன்று காசா ஸ்ட்ரிப்பில் உள்ள எல்லா மாநகராட்சிகளையும் நகராட்சிகளையும் பட்டணங்களையும் நகரங்களையும் அது கைப்பற்றி கொண்டது. ரஃபாவில் பயங்கரமாக சண்டை போட்டு கொண்டு இருக்கிறது. அங்கிருந்து மிரட்டி விட்டது என்று சொன்னால் அபு கரீம் செலோம் கிராசிங் அதுக்கு, ரஃபா கிராசிங் அதுக்கு, பிலாடெல்பியா அதுக்கு, நெட்சாரிம் அதுக்கு என்றாகிவிடும். இப்படி ஒரு முழுமையான தோல்வியை காசாவில் சந்தித்த அந்த விரக்தியை மறைத்துக் கொள்வதற்காகத்தான் அவர் தன்னுடைய கைகளையும் தன்னையும் அழித்துக் கொள்கிற இஸ்ரேலையும் சேர்த்து அழிக்கின்ற ஹிஸ்புல்லாவோடு சண்டைக்கு போயிருக்கிறார். அதனால a clear victory in Gaza is no more. காசாவில் ஒரு தெளிவான வெற்றி என்பதை அவர்கள் அடைய முடியாது என்பது தெரிந்தாகிவிட்டது. அடுத்தது, அவர் மக்களுடைய கவனத்தை ஒரே அடியாக இந்த தோல்வியிலிருந்து வெளியே கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். ஆனால் அந்த முயற்சியில் அவர் பெருசாக வெற்றி பெற முடியாது. அதன் பிறகு அமெரிக்காவினுடைய கப்பல்கள் நின்று கொண்டிருந்த வரைக்கும் ஈரானை சீண்டி சீண்டி பார்த்தார். ஈரான் போரில் தலையிடும் என்றால் அமெரிக்காவினுடைய கப்பல்கள் தானாக இறங்கும் என்று. இப்பொழுது அமெரிக்காவினுடைய கப்பல்கள் தானாகவே வெளியே அவ அவையாகவே வெளியே போய்விட்டன. அதற்கு ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் இதுவும் ஒரு முக்கியமான காரணம். ஹிஸ்புல்லாவை தா தாஜா செய்ய இது ஹூத்திஸை தாஜா செய்வதை அமெரிக்கா இன்னும் நிறுத்தவில்லை. நான் உங்களை ஒரு முழுமையான நாடாக அங்கீகரிக்கிறேன், நீங்கள் தாக்குவதை நிறுத்துங்கள், செங்கடலில் கொஞ்சமாவது கப்பல் போகிறதுக்கு உதவி செய்யுங்கள் என்று கெஞ்சி கொண்டு இருக்கிறது. அடுத்தது, இனி ஈரான் இதில் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணும்? அது நத்தியானுவனுடைய கணக்குப்படி என்னவென்று சொன்னால், ஹிஸ்புல்லாவுக்கு அழிவுகளை ஏற்படுத்துகின்ற போது, அதாவது லெபனானில் அழிவுகளை ஏற்படுத்துகின்ற போது ஈரான் சும்மா இருக்காது, அது யுத்தத்தில் இறங்கும். அப்போ அமெரிக்கா யுத்தத்தில் இறங்குகின்ற கணிப்பு, அதை ஈரான் எப்படி எதிர்கொள்கிறது என்பதை பார்த்திருப்போம். இல்லை என்று சொன்னால் ஈரான் இதிலும் அமைதியாக இருக்கும் என்று சொன்னால் ஈரான் மீது இருக்கின்ற அந்த மிகப்பெரிய இமேஜ் கொஞ்சம் டேமேஜ் ஆகும் என்பது இராணுவ நோக்கர்களுடைய கருத்து. அடுத்தது, ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் அதற்கு ஒரு வரலாறு இருக்கிறது. இஸ்ரேலை முழுமையாக தோற்கடித்த பெருமை ஹிஸ்புல்லாவுக்கு உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சாப்ரா சத்திலா, இதை பற்றி நாம் ஒரு தனி காணொலி வைகரை விஷனில் உங்களுக்கு தந்திருந்தோம். சாப்ரா சத்தீலாவில் நடந்த அந்த படுகொலைகளை, அங்கே இருந்த பாலஸ்தீன அகதிகளை இருபதாயிரம் பேரை கொலை செய்திருக்கிறார்கள். இன்றைக்கும் வரலாற்று கணக்குப்படி மூவாயிரத்தி ஐநூறு சாப்ராவில், சத்திலாவில் மூவாயிரத்தி ஐநூறு, ஏழாயிரம் என்று தான் சொல்வார்கள். ஆனால் சாப்ரா சத்திலாவில் மொத்தமாக கொலை செய்யப்பட்ட இஸ்ரே பாலஸ்தீன அகதிகள் இருபதாயிரம் பேர். நான் அதை சொல்லும்போது உங்களிடத்தில் சொன்னேன், இதனால் தான் அகதிகள் முகாம்களுக்கு நாங்கள் அண்டை நாடுகளுக்கு போகமாட்டோம், வாழ்ந்தால் இங்கே வாழ்வோம், மடிந்தாலும் இங்கே மடிவோம் என்று இப்பொழுது இருக்கின்ற மக்கள் லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் காயமும் மரணத்தையும் சந்தித்த பின்னரும் அவர்கள் அங்கே உறுதியாக இருக்கிறார்கள். இப்பொழுது Hezbollah, the party of Allah என்று ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கின்ற, அல்லாவின் கட்சி என்று மொழிபெயர்க்கப்படுகின்ற இந்த கட்சி வந்ததே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் எடுத்தவுடன் இஸ்ரேலை அடித்து நொறுக்கியது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இஸ்ரேலுடைய கடைசி இராணுவத்தை சார்ந்தவனும் அழிக்கப்பட்டு விட்டான் என்ற நிலையில் லெபனானில் உள்ள கிறிஸ்தவ போர்க்குழுக்களும் கிறிஸ்தவ இராணுவத்திலே இருந்த கிறிஸ்தவ அணியும் வந்து தான் கடைசி வந்து தான் மிகப்பெரியது ஒரு தாக்குதலை நடத்தி ஹிஸ்புல்லாவை சற்றே தளரச் செய்தார்கள். ஆனாலும் ஒரு நாற்பது கிலோமீட்டரை பிடித்து வைத்திருந்த இஸ்ரேல் அங்கிருந்து வெளியே வர வேண்டியது வந்தது. ரெண்டாயிரத்தில் மீண்டும் நாற்பது கிலோமீட்டர் அளவுக்கு நாங்கள் பஃபர் ஸ்டோன் என்ற பாதுகாப்பு வலயத்தை ஏற்படுத்தப் போகிறோம் என்று சென்ற இஸ்ரேல் மீண்டும் அடி வாங்கியது. மீண்டும் அது பிடித்து வெளியே தள்ளப்பட்டது. பெர்னிட் என்று சொல்லக்கூடிய அந்த எல்லைக்கு வெளியே வந்தது. ரெண்டாயிரத்தி ஆறில் மீண்டும் ஒரு முயற்சி செய்தது. இப்படி மூன்று முறை ஹிஸ்புல்லாவின் கைகளில் தோற்றது இஸ்ரேல். அதற்கு அதுக்கு பிறகு எண்பத்தி ரெண்டிலே இருந்த பலத்தை விட பல நூறு மடங்கு பலம் பெற்றதாக ஹிஸ்புல்லா இன்று இருந்து கொண்டு இருக்கிறது. எண்பத்தி ரெண்டிலே அதற்கு கிடைத்த போராளிகளை விட அறுதியான ஒரு தோல்வியை இஸ்ரேலுக்கு கொடுத்த அந்த யுத்தத்துக்கு பிறகு நிறைய இளைஞர்கள் தங்களை ஹிஸ்புல்லாவில் இணைத்து கொண்டார்கள். ஆக இவர்கள் நாலு கமாண்டரை கொன்னுட்டேன், அஞ்சு கமாண்டரை கொன்னுட்டேன்னு சொல்லும்போது அங்கே ஐம்பதாயிரம் கமாண்டர் ஏற்கனவே புதிதாக சேர்ந்திருக்கிறார்கள். அத்தனை பேரை என் கமாண்டர் லெவலுக்கு வளர்த்து இருக்கிறது. ஆக ஒரு வரலாறு படைத்த ஹிஸ்புல்லாவோடு தான் இஸ்ரேலுக்கு தொடர்ந்து தோல்விகளை எழுதி தந்த அந்த ஹிஸ்புல்லாவோடு தான் இவர்கள் மோதுகிறார்கள். ஆகவே இதில் தோல்வி நிச்சயம். இது அல்லாமல் இஸ்ரேல் இப்பொழுது ஒன் ரெண்டு லட்சம் பேர் ஹிஸ்புல்லாவில் இருப்பதாக ஒரு கணக்கு கூறுகிறது. இது அல்லாமல் ரிதுவான் ஃபோர்ஸ், இந்த ரிதுவான் ஃபோர்ஸில் தான் நேற்று இப்ராஹிம் அக்கீல் என்பதை ஷஹீதாக்கி விட்டதாக இஸ்ரேல் சொல்கிறது. ஆனால் அவர்கள் ஹிஸ்புல்லா சாதாரண கமாண்டர் தான் அவர் என்று சொல்லுகிறது. இந்த ரிதுவான் ஃபோர்ஸு அதே மாதிரி இன்னும் பல குழுக்களும் தயாராக இருக்கிறது. உன்னுடைய வான்வழி தாக்குதல் சில பிணங்களை குவிக்கலாம், ஆனால் உனக்கு ஹமாஸிடமிருந்து எக்ஸிஸ்டென்ஷியல் த்ரெட்டு கிடையாது. இஸ்ரேல் இருக்குமா பிழைக்குமா என்ற எண்ணம் என்ற கணக்கு ஹமாஸிடமிருந்து வராது, ஆனால் நிச்சயமாக ஹிஸ்புல்லாவிடமிருந்து வரும். நீ அங்கே கை வைத்து விட்டாய், ஆக நீ மிகப்பெரியதொரு வரலாற்று தவறை செய்திருக்கிறாய் என்பதை பின்னால் உணர வேண்டியது வரும் என்பது இஸ்ரே பல இராணுவ நோக்கர்களுடைய கணிப்பும் கூட. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் பாலஸ்தீன மக்களை வழிநடத்துவதாக சொல்லிக் கொண்டிருந்தது பாலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன். ஆனால் எண்பத்தி ரெண்டில் அது அடைந்த படுதோல்விக்கு பிறகுதான் சாப்ராசத்தில் ஆரம்பித்தது. நம்மளுடைய சகோதரர்கள், பாலஸ்தீன சகோதரர்கள் நம்மளுடைய சொந்த மண்ணிலே கொலை செய்யப்படுகிறார்கள் என்று எழுந்த ஹிஸ்புல்லா இதுவரைக்கும் தோல்வியை சந்தித்தது இல்லை. உனக்கு அடுக்கடுக்காக தோல்வியை எழுதி தந்திருக்கிறார்கள். அது எப்படிப்பட்ட தோல்வி என்றால் அப்சல்யூட் டிபீட். கடைசி இஸ்ரேலிய இராணுவத்தினையும் அப்பொழுது அழித்தார்கள். இப்பொழுதே முன்னூறு குடியிரு அறுநூறு குடியிருப்புகளை இப்பொழுதும் இந்த இந்த அசஸ்மெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு வாரமும் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய இராணுவத்தினரை ஹிஸ்புல்லா அழித்து கொண்டேதான் இருந்தது. அந்த கணக்கை இதுவரைக்கும் இஸ்ரேல் வெளியே விடவில்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ரஃபாவிலிருந்து இருபதாயிரம் பேரை அழைத்து நார்தன் காசாவுக்கு போ என்று, நார்தன் இஸ்ரேலுக்கு போ என்று சொல்லக்கூடிய அளவுக்குத்தான் உன்னுடைய படைபலம் இருந்தது. ஹிஸ்புல்லாவுடைய முதல் வெற்றி என்னவென்று சொன்னால், உன்னுடைய ஒரு லட்சம் படையையும் ஹமாஸ் பக்கம் திரும்ப விடாமல் தங்கள் பக்கமே இருக்க வேண்டும் என்று கவனமாக இருந்தார்கள். இப்பொழுது அதில் ஒரு அறுபதாயிரம் பேர் தான் மிச்சம் இருப்பார்கள். மீதி உள்ளவர்கள் என்ன ஆனார்கள் என்று சுப்ரீம் கோர்ட் கேட்ட பிறகும் நீ பதில் சொல்லவில்லை. இப்படி ஹிஸ்புல்லாவினுடைய பக்கங்களை, பழைய பக்கங்களை திருப்பி பார்க்கின்ற ஆயிரக்கணக்கான கட்டுரைகள் முக்கியமான நாளிதழ்களில் இடம்பெற்றிருக்கிறது. இவற்றையெல்லாம் தொகுத்து சின்ன அறிவிப்பாக உங்களுக்கு தருகிறோம். இணைந்திருங்கள். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.